முதலாவதாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் வென்றெடுப்பதற்கு அவர்களுக்கு ஆதரவும் தோழமையும் மிக்க இந்த போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். இது ஆம் ஆத்மியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவை தவிர்த்த அனைத்து அரசியல் அமைப்புகளும் அதில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையாக நாம் முன்வைத்திருக்கிறோம். எஸ்ஐஆர் என்பதை குறுகிய காலத்தில் தேர்தல் ஆணையம் தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களிலும் பனிரெண்டு மாநிலங்களிலும் அமுல்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். அதே கோரிக்கையை தான் ஆம் ஆத்மி கட்சியும் முன்வைத்திருக்கிறார்கள். எஸ்ஐஆரினுடைய சீர்குலைவு வேலைகளினுடைய விளைவு என்ன என்பதைத்தான் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறது. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பிற்பாடும் கூட தேர்தல் ஜனநாயகமாக நடக்கும் என்ற நம்பிக்கை என்பது இந்தியா கூட்டணியிடம் இருந்தது. அந்த நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கை என்று பீகார் தேர்தல் என்பது எடுத்துரைத்திருக்கிறது. ஆகவே உச்சநீதிமன்றம் இந்த குறுகிய கால அவகாசத்திற்குள் அவசர அவசரமாக எஸ்ஐஆர் என்ற அந்த தீவிர திருத்தத்தை அனுப்புவது என்பது குறுக்கு வழியில் மாநில அதிகாரத்தை கைப்பற்றுவது, வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை பறிப்பது, குடியுரிமை பதிவேடு திட்டத்தை மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தின் முதுகிலே அமர்ந்து கொண்டு அமுல்படுத்துவது, இந்த கடமைகளை மிக மோசமான நிலைமைகளை உருவாக்குகிறது என்ற முறையிலேதான் உச்சநீதிமன்றம் உடனடியாக இந்த எஸ்ஐஆரை நிறுத்தி வைப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதில் வாக்குகள் உரிமை எவ்வாறு பறிக்கப்படும் என்பது குறித்து எனக்கு முன்னால் பேசிய தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னமும் கிராமப்புறங்களில், இன்னும் குறிப்பாக மலைப்பகுதிகளில் சாதாரண மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு இந்த பதிவுச்சீட்டு என்பது வழங்கப்படவில்லை. தேர்தல் ஆணையம் இன்னும் அந்த இடத்தை சென்று சேரவில்லை. தேர்தல் ஆணையத்திற்கு பணிப்பளு கடுமையான பிஎல்ஓ உள்ளிட்ட அதில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் கடுமையான வேலை பளுவை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் திணித்திருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பயிற்சி இல்லை.
இப்போ ஆதார் அட்டை எடுக்கிற பொழுது ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் புகைப்படம் எடுப்பதை அவர்களே நிர்ணயித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் புகைப்படம் ஒட்டுவது வாக்காளருடைய வேலை. ஆகவே கிராமப்புறங்களில் இந்த புகைப்படம் ஒட்டுவது என்பது மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஆகவே இதில் பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபடக்கூடிய நிலைமை என்பது தமிழகத்தில் தெள்ளத்தெளிவாக உருவாகியிருக்கிறது. ஆகவே இதை நாம் தடு தடுக்க வேண்டும். அரசு ஊழியர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் இந்த பணியை முழுமையுமாக நிறைவேற்ற முடியாது. ஆகவே இந்த மூன்று மாத காலம் கடுமையான மழைக்காலமாக இருக்கிறது. அதே போன்று தைப்பொங்கல் வர இருக்கிறது, கிறிஸ்துமஸ் பண்டிகை வர இருக்கிறது, மாணவர்களினுடைய அரையாண்டு தேர்வு வர இருக்கிறது. அடுத்து பதினஞ்சு நாள் கழித்து டிசம்பர் நாலும் வந்துடும். ஆகவே இதில் எப்படி நீங்கள் படிவத்தை கொடுப்பீங்க, எப்படி படிவத்தை பூர்த்தி செய்வீங்க, எங்கே புகைப்படத்தை ஒட்டுறது? ஒரு அறிவியலுக்கு புறம்பான முறையில் இந்த மாதிரி ஒரு அரசு பணியை, தேர்தல் ஜனநாயகத்தை, வாக்காளர்களை இந்த அளவு குழப்புவது என்பதுதான் பாஜகவினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதனை நாம் கண்டிக்கிறோம். ஒன்று, டிசம்பர் நாலுக்கு பிற்பாடும் கூட நாம் வந்து வாக்காளர்கள் விடுபட்டு இருப்பவர்கள் அவர்கள் தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான வாக்கு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்ப்போம். உச்சநீதிமன்றத்துக்கிட்டையும் முறையிட்டிருப்போம். இதெல்லாம் சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் ஆம் ஆத்மி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தேர்தலை புறக்கணிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலே நடக்காது என்ற நிலையை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களும் இங்கு இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு அரசியல் கட்சிகள் அதை முன்னெடுப்போம். ஆகவே நாம வந்து இப்போ வாக்காளர்களை சந்திக்கிறோம், வாக்காளர்களை பதிவு செய்கிறோம். இருக்கிற பீகார் அரசியல் போன்ற மிக மோசடியான பாசிச பாஜகவினுடைய ஒரு குறுக்கு வழியிலான அந்த அதிகார பசி கொண்ட அதனுடைய அரசியலை நாம் விளக்கி சொல்லுவோம். ஒன்றுபட்ட போராட்டம் தான் தமிழக மக்களினுடைய, இந்திய நாட்டு மக்களினுடைய வாக்குரிமையை பாதுகாக்கும் என்ற முறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.